இன்னைக்கு ஒருவேளை பண்டிகைன்னு ஒண்ணு நமக்கு இருந்துச்சுன்னா ஆண்டவர் ஒரு விஷயத்தை நினைவு கூற சொல்லுகிறார். வேற எதையுமே அவர் நினைவு கூற சொல்லவில்லை. ஒரு விஷயத்தை மாத்திரம் நீங்கள் நினைவு கூறுங்கள் என்று சொல்லுகிறார். என்னது? எஸ், கர்த்தருடைய பந்தி. தேவன் அதை மாத்திரம் மிக அழுத்தம் திருத்தமாக நினைவு கூற சொல்லுகிறார். புதிய ஏற்பாட்டிலே கிறிஸ்து மாத்திரமல்ல, அவரால் அனுப்பப்பட்ட அப்போஸ்தலர்களும் அதை மீண்டும் உறுதிப்படுத்துகிறார்கள். இரண்டு முக்கியமான சத்தியங்களின் அடிப்படையில உறுதிப்படுத்துகிறார்கள். எப்படி அப்படின்னு கேட்டா, நம்பர் ஒன், கட்டளைகளினாலே அப்போஸ்தலர்கள் அதை உறுதிப்படுத்துகிறார்கள். நம்பர் டூ, அவங்க அதை பின்பற்றி பிராக்டிஸ் பண்றாங்க, அந்த அடிப்படையிலே உறுதிப்படுத்துகிறார்கள். சபையிலே நாம் இன்றைக்கு ஃபாலோ பண்ணுகிற முறைமைகளை இப்படித்தான் நாம் வகுத்திருக்கிறோம். ஞானஸ்நானம் சபையில கொடுக்கிறோம் அல்லவா, திருவிருந்து பந்தி ஆசரிக்கிறோம் அல்லவா. இந்த ரெண்டு காரியங்களை ஏன் நாம் செய்கிறோம்னா, எந்த அடிப்படையிலே செய்கிறோம்? ஒருவேளை சில சபையில எக்ஸ்ட்ரா ஏதாவது சில சடங்குகள் முறைமைகளை வைத்திருப்பார்கள். ஆனா நம்ம கூடுகையில பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு மாத்திரம் தான். ஒன்று பேப்டிசம், இன்னொன்னு பிரெட் பிரேக்கிங். இந்த ரெண்டு மட்டும்தான் நாம் செய்கிறோம். ஏன்னு கேட்டா, பல ஆண்டு காலமாக வேத ஆசிரியர்கள் அவங்க எப்படி சத்தியத்தை எடுக்கிறாங்கன்னா, அப்போஸ்தலர்கள் அதை மீண்டும் நமக்கு கட்டளையிட்டிருக்க வேண்டும். நம்பர் டூ, அவங்க அதை என்ன பண்ணணும், கடைபிடித்திருக்க வேண்டும். அப்ப ஞானஸ்நானத்தை குறித்து நமக்கு இயேசு கிறிஸ்து மட்டுமல்ல, அப்போஸ்தலர்களும் நமக்கு போதிக்கிறார்கள். அடுத்து பிரெட் பிரேக்கிங்கை பத்தி இயேசு கிறிஸ்து மட்டுமல்ல, அப்போஸ்தலர்களும் போதிக்கிறார்கள். அதை அவர்கள் என்னவும் செய்கிறாங்க, கடைபிடிக்கவும் செய்கிறார்கள். அடுத்து இயேசு கிறிஸ்து போதிக்காத சிலவற்றை அப்போஸ்தலர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், போதித்திருக்கிறார்கள். அப்ப அதை நாம் கடைபிடிக்கலாமான்னு கேட்டா தாராளமாய் கடைபிடிக்கலாம். இயேசு கிறிஸ்துவே சொல்லுகிறார், நான் எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தால் அதை தாங்க மாட்டீங்க, நான் போவேன், தேற்றரவாளன் வருவார், அவர் உங்களுக்கு என்ன செய்வார், நினைப்பூட்டுவார். அப்ப இயேசு கிறிஸ்து போனதுக்கு அப்புறமும் அநேக சத்தியங்கள், கிறிஸ்து வெளிப்படுத்தாத சத்தியங்களை அப்போஸ்தலர்கள் நமக்கு போதித்தார்கள். அதை அவர்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடித்தார்கள். சிலர் ஞாயிற்றுக்கிழமை தான் சபை கூடி வர வேண்டும் என்று ஒத்தை காலில் நிப்பாங்க. ஏன்னா அப்போஸ்தலர்கள் வாரத்தின் முதல் நாள் அப்பம் பிக்கும்படி என்ன செய்தார்கள், கூடி வந்தார்கள். ஆனா அப்போஸ்தலர்கள் எந்த ஒரு இடத்திலையும் நேரடியாக நீங்கள் வாரத்தின் முதலாம் நாள் சபை கூடுகையாக இருக்க வேண்டும் என்று எந்த கட்டளையும் அவர்கள் என்ன பண்ணல, தரவில்லை. அப்ப இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று கேட்டால், அப்போஸ்தலர்கள் நேரடியாக கட்டளை கொடுக்காம சிலவற்றை அவங்க லைஃப்ல என்ன செஞ்சிருப்பாங்க, ஃபாலோ பண்ணி இருப்பாங்க. அதை நாம ஃபாலோ பண்ணலாம், தப்பு இல்ல. அதனுடைய நீதி போதனைகளை எடுத்துக்கொள்ளலாம், தவறில்லை. அதை அப்படியே சடங்கு மாதிரி ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க வெள்ளிக்கிழமையோ வியாழக்கிழமையோ ஒருவேளை ஞாயிற்றுக்கிழமையோ எப்ப வேண்டுமானாலும் உங்கள் ஆராதனை கூடுகை என்ன செய்ய முடியும், வைக்க முடியும். ஒரு சிலர் கர்த்தர் உயிர்த்தெழுந்த நாளா இருக்கிறதுனால அது கர்த்தருடைய நாள், ஆகவே ஞாயிற்றுக்கிழமையை நாம் வந்து சபை கூடி வரக்கூடிய ஒரு நாளாக அவர் வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி அதிகமான போதனைகள் இருக்கு. ஆதி திருச்சபைக்கு பின்னாடி கூட சர்ச் ஃபாதர்ஸ் நம்ம சொல்லுவோம் அல்லவா, அவர்கள் எல்லாம் இந்த போதனையை பின்பற்றினார்கள். பட் தவறு இல்லை. அதற்காக அதை ஒரு சடங்காக, ஏன்னா நேரடியாக வேதாகமத்துல ஒரு நாளை மையப்படுத்தி ஆராதனை கூடுகையை சபைக்கு தேவன் தரவில்லை. ஆனாலும் கூட அன்றைக்கு இருந்து நிறைய கிறிஸ்டியன்ஸ் வேர்ல்டு முழுவதும் அவங்க இருந்ததுனால வாரத்தின் முதலாவது நாளை அவர்கள் விடுமுறை நாளாய் மாற்றினார்கள். இன்றைக்கு உலகம் முழுவதும் எப்படி இருக்கிறது இருக்கிறது. அது கொஞ்சம் கொஞ்சமாக அரபு தேசங்கள் மற்ற இடங்கள்ல அது மாற்றப்பட்டிருக்கிறது. அங்கு வெள்ளிக்கிழமை தான் இன்றைக்கு கூடி வருகிறார்கள். சரி, அதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் காணிக்கை முறைமைகள்ல கூட அப்போஸ்தலர்கள் பாதத்திலே கொண்டு வந்து என்ன செஞ்சாங்க? பணத்தை கொண்டு வந்து வைத்தார்கள். அதை அப்படியே இன்னைக்கு நாம ஃபாலோ பண்ணுவது இல்லை. ஏன்னா நேரடி கட்டளையாக அவைகளை நாம் என்ன செய்வதில்லை, பார்ப்பது இல்லை. அப்ப இது ஒரு மெத்தட், ஹெர்மனோட்டிக்ஸ் மெத்தட். அதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில் தான் நாம் சத்தியங்களை வியாக்கியானம் செய்கிறோம்.